Hi everyone, this is Yunus from Career Guidance Center, Chennai. நம்ம இன்னைக்கு என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறைய பேரண்ட்ஸ் வந்து நான் ஸ்டேட் போர்டில் படிக்க வைக்கிறதா, சிபிஎஸ்சியில் படிக்க வைக்கிறதா, எந்த போர்டு சிறந்தது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம இன்னைக்கு அஞ்சு போர்டை பற்றி டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ என்ன அந்த அஞ்சு போர்டு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, C B S E, அப்புறம் I C S E, அதுக்கப்புறம் I G C S E international syllabus and state board syllabus and as well as N I O S, இந்த அஞ்சு சிலபஸ் பற்றி பார்க்க போகிறோம். இந்த அஞ்சு சிலபஸ் பற்றி ஷார்ட்டாக வந்து ஃபர்ஸ்ட் நான் சொல்கிறேன். So C B S E syllabus, Central Board of Secondary Education, இந்த போர்டு சிலபஸ் வந்து மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற முக்கியமான எக்ஸாம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, நீட், ஐஐடி, ஐஏஎஸ், இந்த எக்ஸாமை கிளியர் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி இந்த போர்டு இருக்கும். ஸோ இந்த போர்டில் படிக்கிறவங்களுக்கு இந்த எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி சிபிஎஸ்சி மாதிரியே இந்தியாவில் இன்னொரு போர்டு இருக்குங்க, அதாவது Indian Certificate for Secondary Education, so I C S E. So இந்த சிபிஎஸ்சி போர்டு மாதிரியே ஐசிஎஸ்சி போர்டுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சயின்ஸ் சப்ஜெக்ட்ஸ், அதாவது ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ்லாம் சேம் சிலபஸ் தான் இருக்கும். ஆனால் ஐசிஎஸ்சி போர்டு வந்து அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வெளிநாட்டில் போய் நீங்கள் படிக்கணும்னு வச்சிங்களேன், டோஃபில், அப்புறம் ஜிஆர்இ, அப்புறம் ஐஎல்டிஎஸ் போன்ற எக்ஸாம்ஸ் இருக்கு பாருங்க. அந்த எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணுற அளவுக்கு இங்கிலீஷில் கொஞ்சம் இன்ஃபர்மேஷன்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும். அது மாதிரி ஹிஸ்ட்ரி, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் இதெல்லாம் இன்ஃபர்மேஷன் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ வெளிநாடுகளில் போயிட்டு நீங்கள் ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படிக்க போறீங்க அப்படின்னா இந்த போர்டு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேர்ட் போர்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் சிலபஸ், அதாவது International General Certificate for Secondary Education. இது வந்து கேம்பிரிட்ஜ் போர்டு இருக்கு, அது மாதிரி நிறைய போர்டுகள் இருக்கு. இந்த இன்டர்நேஷனல் சர்டிஃபிகேட் போர்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதுல வந்து நம்மளுடைய இந்தியன் சிலபஸ் வந்து ஃபுல்லாக கவர் பண்ண மாட்டாங்க. நம்ம வந்து இங்க ருபீஸ் சொன்னோம்னா அவங்க பவுண்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி ஜென்ரலாக வேர்ல்டு லெவலில் வெஸ்டர்ன் பீப்புள் யூஸ் பண்ற டேர்ம்ஸ்லாம் பயன்படுத்துவாங்க. அண்ட் அதுலேயும் அப்ளிகேஷன் ஓரியன்டாக இருக்கும். ஸோ நீங்கள் வெளிநாடுகளில் போயிட்டு நீங்கள் கல்லூரியில் படிக்கிறீங்கன்னா இன்டர்நேஷனல் ஜென்ரல் சர்டிஃபிகேட், அதாவது இன்டர்நேஷனல் சிலபஸ்ல படிச்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாலாவது நம்மளோட தமிழ்நாடு ஸ்டேட் போர்டுங்க. தமிழ்நாடு ஸ்டேட் போர்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா போர்டோட ஈஸியாக இருக்கும். கொஸ்டின்ஸ் கொஞ்சம் டைரக்டாகவே கேட்பாங்க. அண்ட் தமிழ்நாடு போர்டில் படிக்கிறவங்க தமிழ்நாட்டில் இருக்க காலேஜஸ், எஸ்எஸ்என், அதுக்கப்புறம் பிஎஸ்டி காலேஜ், அது மாதிரி government agriculture college, government nursing college, இதெல்லாம் சேர்றா இருந்தால் தமிழ்நாடு போர்டில் நிறைய மார்க் ஈஸியாக எடுக்கலாம். ஆனால் நீட், ஐஐடி போன்ற தேர்வுகளுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக நீங்கள் படிக்கணும். கடைசியாக இருக்கிறது தாங்க N I O S, National Institute of Open Schooling. இது தாங்க இந்த அஞ்சு போர்டுலேயே ரொம்ப ஈஸியான சிறந்த போர்டு. நீங்கள் நீட்டுக்கு படிக்கணும், ஐஐடிக்கு படிக்கணும், மன அழுத்தம் இல்லாமல் படிக்கணும்னா என்ஐஓஎஸ் மூலமாக நீங்கள் ஈஸியாக படிக்கலாம். ஏன் தெரியுங்களா? என்ஐஓஎஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் ஓப்பன் ஸ்கூலிங்கில் லெவன்த்து டுவெல்த் ரெண்டுமே சேர்ந்து நீங்கள் ஒரே எக்ஸாம் எழுதுவீங்க. அதே மாதிரி தாங்க ஐஐடி, நீட் எல்லாமே இருக்கும். ரெண்டாவது நீங்களே பிளான் பண்ணிக்கலாம். இது வந்து ஓப்பன் போர்டு, நீங்கள் கொஞ்ச நேரம் கூட டைம் எடுத்துகிட்டு படிக்கலாம், அப்புறம் ஃபோக்கஸ்டாக படிக்கலாம். ஸோ இந்த அஞ்சு போர்டும் இந்த மாதிரி ஒவ்வொரு கேட்டகரியில் ஒவ்வொரு அட்வான்டேஜஸ் இந்த அஞ்சு போர்டுலையுமே இருக்கு.
நம்ம இப்போ வந்து அஞ்சு வகையான சிலபஸ்ல வந்து ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற சிலபஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா C B S E, Central Board of Secondary Education. So இதுல என்னென்ன அட்வான்டேஜஸ், என்னென்ன டிஸ்அட்வான்டேஜஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதுல ஒரு முக்கியமான அட்வான்டேஜ் என்னன்னா வந்து நேஷனல் லெவலில் நடக்கிற எல்லா exams like NEET, J E E, யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸ், இது எல்லாத்துக்கும் ரிலேட்டடான சிலபஸ் தான் சிபிஎஸ்சியில் இருக்கும். ஸோ அது ரிலேட்டடான கொஸ்டின்ஸும் எக்ஸாம்ஸ்லையும் கேட்பாங்க, அதே மாதிரி பேட்டர்னில் கேட்பாங்க. ஸோ அதனால வந்து மாணவர்கள் இந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு சிபிஎஸ்சி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது இல்லாமல் ஸ்டாண்டர்ட் கரிக்குலம் இது யூனிஃபார்ம் அக்ராஸ் இந்தியா. இப்போ நீங்கள் சிபிஎஸ்சியில் ஒரு ஸ்கூலில் படிச்சீங்க, அப்புறம் திடீர்னு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வந்து சண்டிகர் போறீங்க, இல்லை ட்ரான்ஸ்ஃபர் ஆகி கல்கட்டா போறீங்கன்னா அங்கேயும் அதே மாதிரி தான் கிளாஸஸ் நடக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஜூன் மாதம் இந்தியா ஃபுல்லாக வந்து மூணாவது லெசன் எடுத்துட்டு இருந்தாங்கன்னா ஜூலை மாதம் நாலாவது லெசன் எடுப்பாங்க. ஸோ அதனால ட்ரான்ஸ்ஃபர் ஆகும் இந்த ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ்ல வேலை செய்கிறவங்க ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்போது அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தான் சிபிஎஸ்சியோடைய பேட்டர்ன் வந்து இருக்கும். இது சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல கேந்திர வித்யாலயா போன்ற தேர்வு பள்ளிகள்ல, தனியார் பள்ளிகள் அவங்க சில பள்ளிகள் அவங்க இஷ்டம் போலையும் பாடம் எடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி சிபிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் சயின்ஸ் மேத்தமெட்டிக்ஸ்ல ரொம்ப அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க, ப்ராக்டிக்கல் நாலேஜாக வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த சிலபஸ்ல படிக்கிறவங்கள இந்தியா இருக்கிற எல்லா ஸ்கூல்ஸும் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, அப்ராட்லேயும் எல்லாருமே அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா கோ கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸும் கொடுத்து ஒரு கம்ப்ளீட் சிலபஸ். இதோட டிஸ்அட்வான்டேஜஸ் அப்படி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ இதுல வந்து நிறைய சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ் ஃபீஸ் ரொம்ப அதிகமாக கேட்குறாங்க. ஸோ ஸ்டேட் போர்டோட சிபிஎஸ்சிக்கு ஃபீஸ் ஜாஸ்தியா இருக்கு. ஏன்னா வந்து ஸ்டேட் போர்ட் டீச்சர்ஸ் மாதிரி இல்லாமல் சிபிஎஸ்சி டீச்சர்ஸ் வந்து அவங்க வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து அப்ளிகேஷன் ஓரியன்டா அந்த பாடத்தையே த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் நடத்தணும். ஸோ அதனால வந்து அவங்களோட ஆசிரியர்களோட சம்பளம் அதிகமாக இருக்கிறதுனால கூட வாங்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ரீஜனல் லாங்குவேஜ். நிறைய சிபிஎஸ்சி ஸ்கூல்ல வந்து தமிழ் லாங்குவேஜ் வந்து இல்லை. சில ஸ்கூல்ஸ் ஈவன் கேந்திர வித்யாலயே வந்து பார்த்தீங்கன்னா தமிழை வந்து ஒரு லாங்குவேஜ் ஆப்ட் பண்றதுக்கு சில ஸ்கூல்ஸ்ல வந்து அது இல்லாம இருக்கு. ஸோ இது ஒரு ட்ரா ட்ராபேக். ஏன்னா தமிழ் லாங்குவேஜ் இருந்துச்சுன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் எக்ஸாம் கிளியர் பண்றதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி மற்ற போர்டு மாதிரி இல்லாம சிபிஎஸ்சி போர்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மற்ற போர்டோட கொஞ்சம் கடினமா இருக்கும். சில மாணவர்கள் சில மாணவர்கள் வந்து இதை வந்து என்ன பண்றாங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸா ஃபீல் பண்றாங்க, கொஞ்சம் கஷ்டமா இருக்கு அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்றாங்க. இப்போ நம்ம பார்க்க போற அடுத்த போர்டு என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா I C S E, Indian Certificate of Secondary Education. கிட்டத்தட்ட சிபிஎஸ்சியும் ஐசிஎஸ்சியும் பார்த்தீங்கன்னா சயின்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் அதிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சேம் சிலபஸ் தான் ஃபாலோ பண்றாங்க. ஆனால் ஐசிஎஸ்சியில் என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னா அவங்க வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா அதை பாருங்க இங்கிலீஷ். ஸோ இங்கிலீஷ்க்கு வந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. இப்போ வெளிநாட்டில் போய் படிக்க போறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஐஎல்டிஎஸ், டோஃபில் போன்ற எக்ஸாம்ஸ்லாம் நீங்கள் கிளியர் பண்ண வேண்டியிருக்கும். அது ரிலேட்டடான கான்செப்ட்ஸ் இதில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிரிட்டிக்கல் திங்கிங், கிரியேட்டிவிட்டி, ஜென்ரலாக கொஸ்டின்ஸ் வந்து ரொம்ப கிரியேட்டிவ் கொஸ்டின்ஸாக கேட்பாங்க. பட் ஓரளவுக்கு சிபிஎஸ்சி கம்பேர் பண்ணும்போது லிட்டில் ஈஸியாக தான் இருக்கும். அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ், அதுக்கப்புறம் சயின்ஸ் அண்ட் ஹியூமானிட்டிஸ்ல மெயினாக ஹிஸ்ட்ரி, ஜாகிரபிலாம் சிலபஸ் வந்து கொஞ்சம் வாஸ்ட்டாக இருக்கும். அண்ட் இது வந்து குளோபலி ரெகக்னைஸ்டு இன்டர்நேஷனல் எஜுகேஷன். இந்த ஐசிஎஸ்சியில் படிச்சுட்டு போறவங்க வேற நாடுகளில் போயிட்டு அங்கே போய் யூஜி படிக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிஸ்அட்வான்டேஜஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ் மாதிரியே இந்த போர்டும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஃபீஸ் கொஞ்சம் அதிகமாகவும் இருக்கு. ஆனால் சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ் கம்பேர் பண்ணும்போது இது ரொம்ப கம்மியான ஸ்கூல்ஸ் தான் இந்தியா ஃபுல்லாக இருக்கு. சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ்லாம் கிட்டத்தட்ட இருபத்தேழாயிரம் இருபத்தெட்டாயிரம் ஸ்கூல்ஸ் இருக்கு. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக ஒரு ரெண்டாயிரம் ஸ்கூலு, ஆயிரத்தி ஐநூறு ஸ்கூல் அந்த ரேஞ்சுக்குள்ள தான் இருக்கு. அதே மாதிரி இந்த சிலபஸ் வந்து ரொம்ப வாஸ்டா இருக்கும். அதாவது நான் சொல்றது வந்து பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ், பயாலஜி கிடையாது. அது வந்து கிட்டத்தட்ட சிபிஎஸ்சி மாதிரி இருக்கும். மற்றபடி இங்கிலீஷா இருக்கட்டும் அல்லது ஹிஸ்ட்ரி, மற்ற ஹியூமானிட்டிஸ் சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே கொஞ்சம் வாஸ்டா இருக்கும். அதே மாதிரி இதுல இன்னொரு டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா வந்து இது வந்து மெயினாக இங்கிலீஷில் மட்டும் தான் நடத்துவாங்க. சிபிஎஸ்சி வந்து இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தி போர்டில் இருக்கும். இது மேஜராக இங்கிலீஷில் மட்டும்தான் நடத்துவாங்க. ரொம்ப லிமிட்டடான ஸ்கூல்ஸ் இருக்கு. அதான் இதோட டிஸ்அட்வான்டேஜ். ஆனால் நீங்கள் வெளிநாட்டுகள்லாம் போய் படிக்கிறதா இருந்தால் இந்த ஐஎல்டிஎஸ், டோஃபில் போன்ற எக்ஸாம்ஸ் எழுதுறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் நீட் ஐஐடியை பொறுத்த வரைக்கும் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ்க்கு இது ரிலேட்டடானதான் வருது. அதனால அதுவும் கொஞ்சம் உங்களுக்கு ஒரு ஆடட் அட்வான்டேஜ் தான். ஸோ அதனால இந்த போர்டு வந்து இன்டர்நேஷனல் காலேஜுக்கும் யூஸ் ஆகும், இந்தியாவில் இருக்கிற நீட், ஐஐடி போன்ற எக்ஸாம்ஸ்க்கும் ஓரளவுக்கு யூஸ் ஆகும். இப்போ நம்ம பார்க்க போகிற சிலபஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா International General Certificate for School Education. இதை பாருங்க, International General Certificate for School Education. இது வந்து பார்த்தீங்கன்னா கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி, கேம்பிரிட்ஜ் போர்டு, அது மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் போர்ட்ஸ் இருக்கு. இது வந்து இன்டர்நேஷனல் சிலபஸ்னு சொல்லுவாங்க. Globally recognised curriculum, ideal students for aiming international universities. இப்போ நீங்க யூகேல போய் படிக்க போறீங்க, அமெரிக்கால போய் படிக்க போறீங்க, ஸோ வேற ஜெர்மன்ல போய் படிக்க போறீங்கன்னா இந்த குளோபல் சிலபஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். பட் இங்க என்னன்னா உங்களுக்கு வந்து இந்தியாவில் வந்து நம்ம கிலோகிராம் சொல்லும் போது அவங்க பவுண்ட்ஸ் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துவாங்க. எல்லாமே வெஸ்டர்ன் டேர்ம் பயன்படுத்துவாங்க. அப்புறம் இந்தியா சிலபஸோட நேரா வந்து இது ஒத்து போகாது. இங்க நைன்த்ல வர்றது அங்க லெவன்த்ல வரும், அங்க லெவன்த்ல வருது இங்க நைன்த்ல வரும். அதே மாதிரி மேத்தமேட்டிக்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா மேத்தமேட்டிக்ஸ் தனியா பிரிப்பாங்க, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தனியா பிரிச்சுப்பாங்க. அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா ஃபிளெக்சிபிலிட்டி is choosing தம். நம்ம எது வேணா எடுத்துக்கலாம். ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மட்டும் தனியா எடுத்துக்கலாம், அல்லது வந்து பாத்தீங்கன்னா மேத்தமேட்டிக்ஸ் தனியா எடுத்துக்கலாம். சயின்ஸ் அண்ட் ஹியூமானிட்டிஸை வந்து நிறைய கேட்டகரியா பிரிச்சு வச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அது இல்லாம கொஸ்டின் பேப்பர்ஸ் எப்படி இருக்கும்னா வந்து ரிசர்ச் ஓரியன்ட், அனலிட்டிக்கல் திங்கிங், ப்ராக்டிக்கலா லேர்ன் பண்ற மாதிரி இருக்கும். அவங்க சொல்லிக் கொடுக்கறது ஒரு விஷயமா இருக்கும், ஆனா அங்க கொஸ்டின் கேட்கறது இன்னொரு பேட்டர்ன்ல வேற ஒரு எக்ஸாம்பிள் வச்சு கேட்பாங்க. நல்லா புரிஞ்சுக்கிட்டா நல்லா ஆன்சர் பண்ணலாம். சிபிஎஸ்சி அளவுக்கு டஃபா இருக்காது, பட் ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ற ஒரு கான்செப்ட்லாம் இதுல அதிகமா இருக்கும். அதே மாதிரி கான்செப்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாதான் நிறைய ஆன்சர்ஸ் வந்து பண்ண முடியும். ப்ராக்டிக்கலா இருக்கும், எல்லாமே ஆல்மோஸ்ட் ப்ராக்டிக்கல் பேட்டர்ன்ல இருக்கும். என்னென்ன டிஸ்அட்வான்டேஜஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்டர்நேஷனல் போர்டு எல்லாமே ரொம்ப காஸ்ட்லி போர்டு, ஃபீஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. அதே மாதிரி நிறைய ஸ்கூல்ஸ் வந்து இந்த சிபிஎஸ்சி ஐஜி ஐஜிசிஎஸ்சியை வந்து ஃபாலோ பண்றது கிடையாது. ஸோ அதனால very few schools are there. அது ரெண்டாவது டிராபேக். அது மாதிரி சிலபஸ் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி not align with Indian competitive exams. இந்தியாவில் இருக்கிற நீட், ஐஐடி, ஐஏஎஸ் இது மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு இந்த சிலபஸ் வந்து கரெக்டாக மேட்ச் ஆகாது. ஏன்னா அங்கே நைன்த்ல இருக்கிறது இங்கே லெவன்த்ல இருக்கும், அங்கே லெவன்த்ல இருக்கிறது இங்கே வந்து டுவெல்த்ல இருக்கும், அது மாதிரி மாறி இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இந்தியன் ஹையர் எஜுகேஷன் சிஸ்டம் சேலஞ்சிங்காக இருக்கும். நம்மளுடைய பசங்களுக்கும் அங்கேயும் உள்ள டிஃப்ரென்சஸ் என்னன்னா வந்து அங்கே கொடுக்குற எக்ஸாம்பிள்ஸ் எல்லாமே வந்து வெஸ்டர்ன் பேட்டர்ன்ல இருக்கும். ஸோ இங்க இருக்கிறது எல்லாமே இந்தியன் பேட்டர்ன்ல இருக்கும். அண்ட் ஹிஸ்ட்ரி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் ஹிஸ்ட்ரி அந்த மாதிரி தான் இதுல இருக்கும். ஸோ அதனால நீங்க வெளிநாட்டிலேயே போய் படிக்க போறீங்க யூஜி பிஜி அப்படின்னா இந்த International General Certificate of Secondary Education வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம இப்போ பார்க்க போறது தமிழ்நாடு ஸ்டேட் போர்டோட சிலபஸ் பத்தி. தமிழ்நாடு ஸ்டேட் போர்டு சிலபஸை பொறுத்த வரைக்கும் ரிலவெண்ட் டு தமிழ்நாடு, தமிழ்நாடு சம்பந்தப்பட்ட இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே இருக்கும். தமிழ்நாடு என்னென்ன சாதிச்சிருக்கு அப்படின்றத பத்திலாம் ஹிஸ்ட்ரியில ஜாகிரபில எல்லாம் கொடுப்பாங்க.
சயின்ஸை பொறுத்த வரைக்கும் சிபிஎஸ்சியும் தமிழ்நாடு சிலபஸும் கிட்டத்தட்ட சேம் தான். என்ன கேட்டால் தமிழ்நாடு சிலபஸ்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கு. ரெண்டாவது, தமிழ்நாடு ஸ்கூல்ஸ் வந்து நீங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்லயும் படிச்சுக்கலாம், உங்களுக்கு ஃபீஸ் ரொம்ப கம்மியா இருக்கும். இதெல்லாம் தமிழ்நாடு ஸ்டேட் போர்டோட அட்வான்டேஜ். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நீங்க ஸ்டேட்குள்ள எங்க போனாலும் உங்களுக்கு நிறைய ஸ்கூல்ஸ் அவைலபிலிட்டி இருக்கிறதுனால ஈஸியா நீங்க சேர்ந்துக்கலாம். ஆனா இதுல வந்து என்ன வந்து சொல்லி பாத்தீங்கன்னா தமிழ்நாடு போர்டை பொறுத்த வரைக்கும் compare to C B S E I G C S E compare பண்ணும்போது கொஸ்டின் பேப்பர் பேட்டர்ன் ஈஸியா இருக்கும். சிலபஸை பொறுத்த வரைக்கும் சிலபஸ் கம்ப்ளீட்டா வந்து ஒரு சென்ட்ரல் போர்டு சிலபஸ், அப்புறம் வந்து ஐஜிசிஎஸ்சி இந்த மாதிரி இன்டர்நேஷனல் சிலபஸ் எல்லாத்தையுமே வந்து இது காம்படிட்டிவா அதுக்கு ஈக்குவலான சிலபஸ் இந்த புக்ல இருக்கு. ஆனா கொஸ்டின் பேப்பர் பேட்டர்ன் கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஸோ இதனால என்னன்னா நீங்க வந்து போர்டு எக்ஸாம்ல வந்து நல்ல ஸ்கோர் பண்ணலாம், நிறைய ஸ்கோர் பண்ணலாம். ஸ்கோர் பண்ணிட்டு நீங்க அண்ணா யூனிவர்சிட்டியில அதிக மார்க் எடுத்து சென்டம் நைன்டி நைன் அது மாதிரி எடுத்துட்டு அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள நுழையலாம். எஸ்எஸ்என் காலேஜ், பிஎஸ்டி காலேஜ், இது மாதிரி தமிழ்நாடு கவர்மெண்டோட எல்லா காலேஜுக்குள்ளேயுமே ஈஸியா நுழையலாம். ஏன்னா இதுல அதிக மார்க் எடுக்கிறதுக்கு நீங்க சிபிஎஸ்சி அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட தேவையில்லை. பட் இதுல என்ன ஒரு பெரிய டிராபேக் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா எம்பிபிஎஸ்ஆ இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பிடிஎஸ்ஆ இருக்கட்டும், அப்புறம் ஐஐடியா இருக்கட்டும், இந்த மாதிரி தேர்வுக்கு வந்து தமிழ்நாடு போர்டில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கூடுதலா படிக்கணும். வெறும் ஸ்கூல் புக்ல இருக்கிற அந்த ப்ராப்ளம் பேட்டர்ன்ஸ் இல்லாம எக்ஸ்ட்ராவா நிறைய பிராக்டிஸ் பண்ணணும். ஆனா தமிழ்நாடுல இருக்கிற எல்லா கவர்மெண்ட் காலேஜுக்குள்ளேயும் தமிழ்நாடு போர்டுல எடுக்கிற மார்க்கை வச்சு தான் நீங்க காலேஜ்ல சேருவீங்க. அது மாதிரி தமிழ்நாடு போர்டுல உள்ள மார்க்கை வச்சு சேர்றதுக்கு இது ரொம்ப சிறந்த போர்டு. நீங்க கவர்மெண்ட் பாராமெடிக்கல் காலேஜ், கவர்மெண்ட் வந்து நர்சிங் காலேஜ், இந்த மாதிரி எம்பிபிஎஸ், பிடிஎஸ், ஐஐடி தவிர மீதி எல்லா படிப்புகளுக்கும் இந்த போர்டு வந்து ரொம்ப ரொம்ப அதிக மார்க் எடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? ஓரளவுக்கு நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய இன்னும் கொஞ்சம் எஃபோர்ட் போட்டாங்கன்னா சென்டம் எடுக்கலாம். இதோட டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா national and international trend. So national international ட்ரெண்ட்னா for example NEET, I I T இந்த மாதிரி தேர்வுக்கு, யூபிஎஸ்சி தேர்வுக்கு ஏற்ற மாதிரி கேள்விகள் வந்து ரொம்ப டஃபா இல்லாம ஈஸியா இருக்கிறதுனால இந்த தமிழ்நாடு போர்டில் படிக்கிறவங்க இந்த எக்ஸாம்ஸை வந்து எதிர்கொள்றதுக்கு கொஞ்சம் சிரமப்படுறாங்க. ஸோ அதனால இந்த அந்த டஃப்னஸ் கொஞ்சம் அதிகமாச்சுன்னா, புக்குக்கு உள்ள இருந்து நிறைய கேள்விகள் கேட்டாங்கன்னா இவங்க வந்து அந்த எக்ஸாமையும் எழுதுறதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இந்த நேஷனல் லெவல் எக்ஸாம்ஸ் ஐஐடி நீட்ல இருக்கிற ப்ராப்ளம்ஸ் எக்ஸாம்பிள்ஸ்லாம் கொஞ்சம் தான், ஆல்மோஸ்ட் நைன்டி பர்சன்ட் கவர் பண்ணிட்டாங்க. ஒரு டென் பர்சன்ட் மட்டும் சின்ன சின்ன எக்ஸாம்பிள்ஸ் மட்டும் இதெல்லாம் மிஸ் ஆகுது. இது ஒரு ரெண்டாவது டிஸ்அட்வான்டேஜ். அதே மாதிரி extra curricular activities, practical learning, அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஐஜிசிஎஸ்சி அப்புறம் இன்டர்நேஷனல் சிலபஸ்க்கு ஏற்ற மாதிரி இன்னும் கொஞ்சம் ப்ராக்டிக்கலா கொடுத்தா இது நல்லா இருக்கும். அதுல கொஞ்சம் லேகிங் இருக்கு. மற்றபடி தமிழ்நாட்டில் இருக்கிற கவர்மெண்ட் காலேஜ் ஹை மார்க் எடுத்துட்டு சேரக்கூடிய காலேஜுக்கு இந்த போர்டு வந்து ரொம்ப ரொம்ப சிறந்த போர்டு. ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போற சிலபஸ், இப்போ நம்ம பார்க்க போற சிலபஸ் என்னன்னா N I O S, National Institute of Open Schooling. நம்ம கிட்டத்தட்ட வந்து சிபிஎஸ்சி, ஸ்டேட் போர்டு, அப்புறம் இன்டர்நேஷனல் சிலபஸ்லாம் பார்த்தோம். அதே மாதிரி என்ஐஓஎஸ் வந்து இந்த எல்லா சிலபஸோட நிறைய அட்வான்டேஜ் இருக்கிற ஒரு சிலபஸ். இந்த National Institute of Open Schooling வந்து பாத்தீங்கன்னா தனியா நீங்க ஸ்கூல் போகாமே தனியா வந்து நீங்க வந்து ஒரு பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, சயின்ஸ் குரூப்போ அல்லது ஆர்ட்ஸ் குரூப்போ எடுத்து படிக்கிறதுக்காக இந்திய அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்டதான் N I O S. So இந்த N I O S வந்து பாத்தீங்கன்னா மற்ற எல்லா போர்டோட நிறைய அட்வான்டேஜ் இருக்கிற ஒரு போர்டு. என்னன்னா, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸ்கூல்ல போய் படிக்கும் பொழுது ஸ்கூல்ல ஒரு டீச்சிங் மெத்தடும் அதுக்கப்புறம் நீட் ஐஐடி போன்ற தேர்வுக்கான டீச்சிங் மெத்தடையும் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டையும் கோப்பப் பண்ண முடியாம ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க. ஆனா N I O S பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நீட் ஐஐடி போன்ற தேர்வுக்கு ஏத்த மாதிரியே லெவன்த் அண்ட் டுவெல்த் ரெண்டையுமே சேர்த்து ஒரே எக்ஸாமா எழுதணும். நீட்லயும் ரெண்டையுமே சேர்த்து ஒரே எக்ஸாம் தான் எழுதணும், ஐஐடிலையும் ரெண்டையும் சேர்த்து ஒரே எக்ஸாம் தான் எழுதணும். அதனால N I O S படிக்கும்போது அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஈஸியா இந்த எக்ஸாம்ஸை கிளியர் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது, இது பிரைவேட் போர்டு, நீங்க தனித்தனியாவே படிச்சுக்கலாம். Flexible curriculum allowing students to study on their own pace. நீங்க ஸ்டூடெண்ட்ஸ் தாங்க விருப்பப்பட்ட மாதிரி, இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஐஐடிக்கு வந்து மேக்ஸ் பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரினா அந்த மேக்ஸ் பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரிக்கு அதிக நேரம் எடுத்துக்கலாம். அதிக நேரம் எடுத்து தன்னுடைய விருப்பம் போல அதுக்கு அதிக நேரம் எடுத்து படிக்கலாம். அது மட்டும் இல்லாம நிறைய N I O S centers half day தான் இருக்கும். அப்போ மீதி ஆஃப் டே அவங்க நிறைய டைம் எடுத்து படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி ஃபார் லேர்னிங் டிஃபிகல்டிஸ், ரெண்டாவது இது என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா லேர்னிங் டிஃபிகல்டிஸ் இருக்கு. சில வந்து அவங்க ஊனமுற்றோர் மாற்றுத்திறனாளிகளா இருக்காங்க, அவங்களுக்கு ஸ்கூலுக்கு டெய்லி போயிட்டு போயிட்டு வர முடியல, வீட்ல இருந்தே அட்டன் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்றவங்களுக்குலாம் இது ரொம்ப ரொம்ப ஈஸி, வீட்ல இருந்தே அட்டன் பண்ணலாம். அதே மாதிரி இதுக்கு ஃபீஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. எக்ஸாம் ஃபீஸ்லாம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கிட்ட தான் இருக்கு. ட்ரைனிங் ஃபீஸ் எல்லாம் சேர்த்து ஸ்கூல் ஃபீஸோட ரொம்ப ஓரளவு கம்மியாக தான் இருக்கும். ரெண்டாவது, இந்த என்ஐஓஎஸ்ல படிக்கிறவங்க நீட் ஐஐடி சேர்த்து ஈஸியா படிச்சிடலாம். ஏன்னா இந்த சிலபஸ்க்கும் அந்த சிலபஸ்க்கும் ஒரே மாதிரி மேட்ச் ஆகும். ரெண்டாவது, இந்த சிலபஸ்ல முடிச்சுட்டு வரவங்க எல்லாருமே நீட் எக்ஸாம் எழுதலாம், எல்லா யூனிவர்சிட்டிலையும் அட்மிஷன் கொடுத்துருவாங்க, எல்லா ப்ரொஃபஷனல் இன்ஸ்டியூஷன்லையும் அட்மிஷன்ஸ் கொடுத்துருவாங்க, ஐஐடி எக்ஸாம் எழுதலாம், எல்லாமே எழுதலாம். ப்ரொவைடட் இந்த N I O S பொறுத்த வரைக்கும் இதுல இன்னொரு பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நீங்க வந்து ஆன் டிமாண்ட் எக்ஸாம் எழுதலாம். ஒவ்வொரு வருஷமும் அக்டோபர் மாசம், மார்ச் ஏப்ரல் மாசத்துல வந்து இந்த போர்டில் வந்து எக்ஸாம்ஸ் நடந்துட்டு இருக்கும். இந்த எக்ஸாம்ஸ் தவிர மீதி எல்லா மாதத்துலயும் சப்போஸ் ஒரு ஸ்டூடெண்ட் வந்து கெமிஸ்ட்ரியில வந்து எழுபது மார்க் எடுத்துட்டாரு, அவருக்கு தொண்ணூத்தஞ்சு மார்க் எடுத்தா தமிழ்நாடு கவர்மெண்ட் காலேஜில் சீட் கிடைக்கணும், அவர் திருப்பி ஆன் டிமாண்ட் எழுதி எழுபதுல இருந்து தொண்ணூத்தஞ்சு மார்க் இல்ல தொண்ணூறு மார்க் தன்னுடைய மதிப்பெண்ணை அதிகப்படுத்துறதுக்காக ஆன் டிமாண்ட் எக்ஸாம் எழுதிக்கிட்டே இருக்கலாம். சரிங்களா? ஆனா இந்த போர்டுல டீச் பண்றதுக்கு நல்ல டீச்சர்ஸ், நல்ல ட்ரைனிங் இன்ஸ்டியூட்ஸ் இருக்கணும். அது வந்து ரொம்ப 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 முக்கியமானது. இது மட்டும் தான் கொஞ்சம் டிராபேக்கா இருக்கு. சில கிராமங்கள்ல நல்ல டீச்சர்ஸ் கிடைக்க மாட்டிருக்காங்க, நல்ல ட்ரைனர்ஸ் கிடைக்க மாட்டாங்க, நல்ல ட்ரைனிங் இன்ஸ்டியூட்ஸ் இல்ல. அது ஒரு ஒரு பெரிய டிராபேக் இருக்கு. அப்புறம் பிராக்டிகல் எக்ஸ்போஷர், நான் லேப் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ல போய் தான் நீங்க வந்து லேப்ஸ் பண்ணணும். ஒவ்வொரு ஏரியாலயும் அங்க ஒரு ஸ்கூல் கொடுத்துருப்பாங்க, சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ், அங்க உங்களை பிராக்டிகலுக்கு பிராக்டிஸ் கொடுப்பாங்க. பட் அந்த பிராக்டிகல் எக்ஸ்போஷர் வந்து உங்களுக்கு எந்த ட்ரைனிங் சென்டர்ஸ், உங்களுக்கு இது பிரைவேட்டா தான் நீங்க ட்ரைனிங் எடுக்கணும், எந்த ட்ரைனிங் சென்டர்ஸ் இருக்கோ அவங்க பிராக்டிகல் லேபுக்கெல்லாம் நல்ல ஃபெசிலிட்டிஸ் வச்சிருந்தாங்கன்னா உங்களுக்கு இந்த பிராக்டிகல் எக்ஸ்போஷர் கிடைக்கும். ஆனா சில கிராமங்கள்ல வந்து இந்த பிராக்டிகல் எக்ஸ்போஷர் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அதனால அந்த ஒரு விஷயமும் நீங்க அறிஞ்சு அங்க நல்ல பிராக்டிகலுக்கான லேப்ஸ் எல்லாம் எல்லாம் பக்காவா சொல்லி தராங்களான்னு பார்த்துட்டு சேர்ந்தா இதுல அட்வான்டேஜஸ் இருக்கும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா CBSE ICSE மாதிரி வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டான ஒரு கொஸ்டின்ஸை வந்து உள்ள கொண்டு போய் புகுத்தி போர்டு எக்ஸாம்ல கேட்க மாட்டாங்க. ஏன்னா இது வந்து ஆர்மியில வேலை செய்யறவங்க, நேவில வேலை செய்யறவங்க எல்லாம் டென்த் முடிச்சவங்க டுவெல்த் முடிக்கணும், இல்லை எயித்து முடிச்சுட்டே போனவங்க டென்த் முடிக்கணுன்றதுக்காக தொடங்கப்பட்டுச்சு. ஆனா இதுல என்ன அட்வான்டேஜ் அப்படி சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த சிலபஸ் அப்படியே நீட் ஐஐடி சிலபஸை மேட்ச் ஆகும், சிபிஎஸ்சி சிலபஸை கிட்டத்தட்ட மேட்ச் ஆகும். ஸோ அதனால நீங்க NIOS மூலியமா படிக்கும் பொழுது ஒழுங்கான டீச்சர் மூலியமா படிச்சீங்கன்னா நீங்க வீட்டுல இருந்துகிட்டே ரிலாக்ஸா ஆஃப் டே மட்டும் படிச்சு நீங்க நீட் ஐஐடியை ஈஸியா கிளியர் பண்ணலாம். ரெண்டாவது, ஒரே சப்ஜெக்ட் திருப்பி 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 படிக்கும் போதுல நீங்க வந்து என்ன ஆகுங்க, நல்லா எக்ஸ்பர்ட்டா மாறிடுவீங்க. அப்போ நீட்டுக்கு தேவையான பயாலஜி, பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரியை திரும்ப திரும்ப படிக்கிறது ஒரு சில இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து ஸோ இப்போ நாங்களே ஒரு டிசைன் பண்ணி தான் இந்த பேட்டர்னை வந்து பசங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா நீங்க நல்ல டிசைன்டு, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வாரத்துக்கு அஞ்சு பயாலஜி கிளாஸ், அஞ்சு பிசிக்ஸ் கிளாஸ், அஞ்சு கெமிஸ்ட்ரி கிளாஸ், ஒரு இங்கிலீஷ் கிளாஸ், ஒரு மேத்தமேட்டிக்ஸ் கிளாஸ் நீட்டுக்கு போறவங்களுக்கு, அதே மாதிரி ஐஐடிக்கு போறவங்களுக்கு இந்த மாதிரி பேட்டர்ன்ல சில இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து கிளாஸஸ் கண்டக்ட் பண்றாங்க. அந்த மாதிரி படிக்கும் பொழுது நீங்க வந்து அதிகமான மார்க் இந்த முக்கியமான சப்ஜெக்ட்ல எடுக்கலாம். இதனால உங்களுக்கு என்னென்ன அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நீங்க நார்மலா நீட் ஐஐடியை கிளியர் பண்றது மட்டும் இல்லாம வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்ல இருக்கிற கவர்மெண்ட் காலேஜஸ்குள்ள இந்த பயாலஜி, பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரியில அதிக மார்க் எடுத்துட்டு போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ப்ரொவைடட் உங்களுக்கு நல்ல டீச்சர்ஸ், நல்ல ட்ரைனிங் சென்டர்ஸ் இருந்துச்சுன்னா this is the best board compare to மன அழுத்தம் இல்லாம டாக்டர் ஆகலாம், ஐஐடி இன்ஜினியர் ஆகலாம்னா இந்த போர்டு வந்து ரொம்ப ரொம்ப உகந்த போர்டு. ஆனா உங்களுக்கு நல்ல டீச்சர்ஸ் கிடைக்கணும், நல்ல ட்ரைனிங் சென்டர்ஸ் கிடைக்கணும். கிடைச்சிச்சுன்னா தாராளமா நீங்க NIOS சூஸ் பண்ணலாம்.
டியர் பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு போர்டை பற்றியும் அதனுடைய கொஸ்டின் பேப்பர்ஸ், அதனுடைய சிலபஸ் பற்றி டீட்டெயிலாக பார்த்தோம். ஸோ இந்த அஞ்சு போர்டுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, N I O S National Institute of Open ஸ்கூலிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் மன அழுத்தம் இல்லாமல் நீங்களே பிளான் பண்ணி படிச்சுக்கலாம். நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்லாம் அவாய்ட் பண்ணி ஃபோக்கஸ்டாக டாக்டருக்குன்னா பயாலஜி, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரிக்கு அதிக கான்சென்ட்ரேட் பண்ணலாம். நீ ஐஐடினா வந்து மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரிக்கு அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணலாம். ஸோ இது மாதிரி ஒவ்வொரு போர்டுக்கும் ஒவ்வொரு அட்வான்டேஜ் இருக்குது. பெற்றோர்கள் உங்களுக்கு என்ன தேவை, நீங்கள் நீட், ஐஐடி, ஐஏஎஸ் போன்ற எக்ஸாம் எழுத போகிறீங்களா, இல்லை வெளிநாட்டில் போய் படிக்க போகிறீங்களா, இல்லை வந்து மன அழுத்தம் இல்லாமல் கொஞ்சம் ரிலாக்ஸாக நீங்கள் உங்கள் விருப்பப்பட்ட மாதிரி, ஏன்னா என்ஐஓஎஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆன் டிமாண்ட் எக்ஸாம் மூலியமாக நீங்கள் திரும்ப திரும்ப ஒரு சப்ஜெக்டை எழுதி ஒரு எழுபது மார்க் எடுத்துருக்கீங்களா, திருப்பி எழுதி தொண்ணூறு மார்க் எடுக்கலாம், திருப்பி எழுதி தொண்ணூத்தஞ்சு மார்க் எடுக்கலாம். இது மூலியமாக தமிழ்நாட்டில் இருக்க எல்லா காலேஜ்லையும் போய் ஈஸியாக நுழையலாம், அதில் வந்து கவர்மெண்ட் கோட்டாவில் சேர முடியும். அது இல்லாமல் நீட், ஐஐடி, ஐஏஎஸ் போன்ற எக்ஸாமும் எழுத முடியும். ஸோ இதை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் நீங்கள் முடிவு பண்ணுங்கள் எந்த போர்டு உங்கள் மாணவர்களுக்கு சிறந்ததுன்னு சொல்லி. மீண்டும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.